நண்பர்களே வணக்கம். Bangalore நகரம் எளிய மக்கள் முதல் நடுத்தர வர்க்கத்தார், மேல்மட்டத்தில் வாழும் பணக்காரர்கள் வரை உணவு அருந்துவதற்கு பல எளிய கடைகளையும், தெருவோர கடைகளையும், கஃபேக்களையும், ரெஸ்டாரண்ட்டுகளையும், ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலையும் கொண்டதாகும். அல்லும் பகலும் ஓடி ஓடி உழைக்கின்ற நடுத்தர வர்க்க மக்கள் பெரிய பணக்காரர்களைப் போல் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலிலோ த்ரீ ஸ்டார் ஹோட்டலிலோ சென்று உணவு அருந்த முடியாவிட்டாலும் சுருங்கியது தங்களுடைய குடும்பத்துடன் ஒரு மாலை பொழுதையாவது இனிமையாக நல்ல ஹோட்டலில் சென்று ஒரு உணவு அருந்தலாம் என்றோ அல்லது காப்பி குடிக்கலாமோ என்றோ நினைப்பதில் தவறொன்றுமில்லை. அப்படிப்பட்ட மக்களுடைய ஆசையை தீர்ப்பதற்காக Bangalore இல் அமைக்கப்பட்டுள்ள ஒரு அற்புதமான ஒரு cafe தான் Elephant cafe. இது Kanakapura Road இல் அமைந்துள்ளது. ஒரு நாள் மாலை பொழுது எங்களுடைய குடும்பத்தாருடன் நாங்கள் சவுத் Bangalore தொட்டகலாச்சாந்திரா மெட்ரோ ஸ்டேஷனுக்கு அருகில் உள்ள எலிஃபண்ட் கஃபேவில் உணவருந்த சென்றோம். எங்களுடைய எளிமையான மாலை பொழுதை எங்கள் குடும்பத்தாருடன் கழிக்கச் சென்றபோது நான் ரசித்த காட்சிகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அதனை ஒரு வீடியோவாக எடுத்து உங்களுக்கு வெளியிட்டுள்ளேன். இந்த கஃபேயின் ஆம்பியன்ஸ் எனக்கு மிகவும் பிடித்திருந்தது. மேலும் இங்கு வழங்கப்பட்டுள்ள உணவுகள் தரமானதாகவும் மற்றும் எளியவர்களுக்கு ஏற்றதாகவும் இருந்தது. வாருங்கள், உள்ளே சென்று கஃபேனுடைய ஆம்பியன்ஸை முதலில் காணலாம். வெளியில் இருந்து வாசல் வழியாக கஃபேக்கு செல்லும் வழியில் அடர்ந்த மரங்கள் இருக்கின்றன. அவை அனைத்தும் மின்சார விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு ஒளியூட்டுகின்றன. ஆங்காங்கே மூங்கில்களால் ஆகிய குடை போன்ற அமைப்புகளும் காணப்படுகின்றன. அது தவிர முள்ளில்லாத மூங்கில் மரங்கள் கொத்தாக வளர்ந்து அழகாக காட்சி அளிக்கின்றன. நடைபாதை வழியாக நாம் செல்லும்போது இரு புறத்திலும் சிறிய சிறிய செடிகளும் வைக்கப்பட்டுள்ளன. இரண்டு பாகத்திலும் இருக்கைகள் இடப்பட்டு மேசைகள் அமைக்கப்பட்டுள்ளன. ஆங்காங்கு சிறிய சிறிய சிற்பங்களும் உள்ளது. கஃபேக்கு உணவு அருந்த வரும் வாடிக்கையாளர்களுக்கு நேரம் செலவழிக்கவும், உணவு ஆர்டர் செய்துவிட்டு காத்திருக்கும் போது சென்று துணிகளை தேர்ந்தெடுப்பதற்கும் 2-3 துணிக்கடைகளும் அங்கே உள்ளது. 2 in 1 உணவு அருந்தவும் செய்யலாம், அதே மாதிரி தங்களுக்கு பிடித்தமான உடைகளை தேர்வும் செய்யலாம். இங்கு ஆண்களுக்கும் பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் பலதரப்பட்ட ஃபேஷன் டிசைன்களும் மற்றும் நவீன வித பேண்ட்டு ஷர்ட்டுகளும் இங்கு விற்பனையாகின்றன.
விலை சற்று அதிகம்தான். ஆனாலும் என்ன, மக்களுக்கு ஒரு பொழுதுபோக்கு. தங்களுக்கு தேவையான உடைகளை எடுக்கவும் செய்யலாம் அல்லது சற்று விண்டோ ஷாப்பிங்கும் செய்யலாம்.
cafe என்றபடியால் அங்கு உணவை ஆர்டர் கொடுத்துவிட்டு நாம் காத்திருக்க வேண்டும். அந்த நேரத்தில் நாங்களும் சில விண்டோ ஷாப்பிங்கை செய்தோம். விலை அதிகம் என்றாலும் பார்ப்பதற்கும் மாடல்களும் மிக அருமையாக இருந்தன. Bangalore வாசிகளில் எத்தனை பேர் பலவிதமான உடைகளை உடுத்துகிறார்கள் என்பதை நாம் அங்கு கண்டு களிக்க முடிகிறது.
நாங்களும் உணவை ஆர்டர் செய்துவிட்டு சில ஆடைகளை தேர்வு செய்தோம். நாங்கள் துணிகளை செலக்ட் செய்துவிட்டு வெளியே வந்த பொழுதும் கூட இனியும் ஆர்டர் செய்த உணவு வந்து சேரவில்லை. காத்திருக்க வேண்டும். அப்பொழுது நான் சுற்றும் முற்றும் பார்த்து வீடியோவை எடுக்கத் தொடங்கினேன். பிள்ளைகள் இன்னும் மெனு கார்டை பார்த்து ஐட்டங்களை செலக்ட் செய்து கொண்டிருக்கிறார்கள். நான் சுற்றுமுள்ள மக்களை பார்த்து அவர்களையெல்லாம் வீடியோ எடுக்கத் தொடங்கினேன். பிள்ளைகள் அங்கும் இங்கும் ஓடி விளையாடுகிறார்கள். ஆர்டர் கொடுத்தவர்கள் உணவுக்காக காத்திருக்கிறார்கள். அதனிடையில் அவர்கள் தங்கள் குடும்பத்தோடு இருந்து பேசி மகிழ்கிறார்கள். வேறர்கள் அங்கும் இங்கும் உணவை தூக்கி கொண்டு செல்வதையும் நாம் பார்க்க முடிகிறது. பிள்ளைகளுக்கு பீஸாவும் பர்கரும் மற்றும் ஜூஸ்களும் கொண்டு கொடுக்கிறார்கள். டிவி ஓடிக்கொண்டிருக்கிறது. தகப்பனார் தன்னுடைய குழந்தைகளுக்கு எடுத்து கொடுப்பதை நாம் பார்க்கலாம். இந்த கஃபேயின் சிறப்பு என்னவென்றால் அது மெட்ரோ ரயில் பாதை செல்லும் பாலத்தின் அடியில் அமைந்துள்ளது. அதனால் கீழே இருந்து உணவு அருந்தி கொண்டிருக்கும் போது மேலே மெட்ரோ ரயில் செல்வதையும் அதன் ஒளி விளக்குகள் மின்னி மறைவதையும் காண முடிகிறது. அந்த ஓசையும் வண்டிகளுடைய ஓசைகளும் மற்றும் கிளிகளுடையும் பறவைகளுடையும் சிறு சிறு ஒலிகளும் அந்த நிசப்தமான இரவை ரம்மியமாக்குகின்றன. மேலும் ஒளி விளக்குகளும் மக்கள் அங்கும் இங்கும் செல்வதும் மனது மகிழ்ச்சியை உண்டாக்குகிறது. கஃபேவில் ஒலித்து கொண்டிருக்கின்ற இனிமையான மென்மையான கன்னட பாடல்களும் மனதிற்கு மகிழ்ச்சியை கொடுக்கிறது. அப்படியாக எங்களுடைய இனிய மாலை பொழுது ஒரு நாள் கழிந்தது.